Welcome to Q B three sixty five. நம்ம கொஷின் பேங்க் சாஃப்ட்வேரில் sixth to twelfth all study materials and videos upload பண்ணியிருக்கோம். ஃப்ரீயாக இருக்குமோ ரெஃபர் பண்ணி பாருங்கள். நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பதினொன்றாம் வகுப்பு இயற்பியல் வெப்பமும் வெப்ப இயக்கவியலும்ல முக்கியமான இரண்டு மதிப்பெண், மூன்று மதிப்பெண் மற்றும் ஐந்து மதிப்பெண் வினாக்கள் விடைகளுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத்த மதிப்பெண் எழுபத்தஞ்சு. இரண்டு மதிப்பெண் வினாக்கள் தான் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். பத்து கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் இரண்டு மதிப்பெண், மொத்தம் இருபது. கேள்வியை ஒரு முறை ரெண்டு முறை நல்லா வாட்சி பார்த்துட்டு ஒன் பை ஒன்னாக பதிலையும் செக் பண்ணிகிட்டே வாங்க. கேள்வி மற்றும் பதிலுடன் கொடுக்கறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி ஆல் சப்ஜெக்ட்டுக்கும் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறோம். ஒன்று முதல் இரண்டு வரிகளில் தான் பதில் கொடுத்துருக்கோம். நீங்கள் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். வரைபடத்தெல்லாம் வரைஞ்சி அதோட பாகத்தை கரெக்டாக குறிங்க. எந்த கேள்வியும் ஸ்கிப் பண்ணாதீங்க. ஒவ்வொரு கேள்வியும் முக்கியமான கேள்விகள் தான். இரண்டு மதிப்பெண்கள் வந்து கேள்வி மற்றும் பதிலுடன் பார்த்துட்டோம். இப்போ மூன்று மதிப்பெண் வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். பத்து கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் மூன்று மதிப்பெண், மொத்தம் முப்பது. ஆல்ரெடி இந்த பாடத்துக்கு ஒரு மதிப்பெண் வினா விடையுடன் அப்லோட் பண்ணிட்டோம். இப்போ இரண்டு மதிப்பெண், மூன்று மதிப்பெண், ஐந்து மதிப்பெண் வினா மற்றும் விடையுடன் பார்த்துக்கிட்டு இருக்கோம். கண்டினியூவாக பாருங்கள். அடுத்தடுத்த பாடத்துக்கு அடுத்தடுத்த வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணிகிட்டே வருவோம் நம்ம சேனலில். நம்ம இங்கிலீஷ் மீடியம், தமிழ் மீடியம் ரெண்டு பேருக்கு தான் வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரோம். ஆல்ரெடி இங்கிலீஷ் மீடியத்துக்கு ஆல் சப்ஜெக்ட்டும் சாப்டர் வைஸாக அப்லோட் பண்ணிட்டோம். இப்போ தமிழ் மீடியத்துக்கு அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் இங்கிலீஷ் மீடியம் படிச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா நம்ம சேனலை விசிட் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் அதிகமாக நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம்.
ஆல்ரெடி நம்ம சேனலில் படைப்பு கேள்விகள், முக்கியமான கேள்விகள் எல்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறோம். மூன்று மதிப்பெண் வினாக்கள் கேள்வி மற்றும் பதிலுடன் பார்த்து முடிச்சிட்டோம். இப்போ ஐந்து மதிப்பெண் வினாக்கள் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஐந்து கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் ஐந்து மதிப்பெண், மொத்தம் இருபத்தஞ்சு. முக்கியமான படத்துக்கு வினா மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணிக்கோ. நல்லா கவனமாக படிங்க, அப்போ தான் தேர்வில் நல்ல மதிப்பெண் எடுக்க முடியும். அதோட ஒவ்வொரு கொஷின்ஸ்க்கும் ஃபார்முலாஸ்லாம் இருந்துச்சுன்னா ஃபார்முலாஸ்லாம் ஒரு முறை ரெண்டு முறை நல்லா எழுதி பாருங்கள். இருபத்தி ரெண்டாவது கேள்வி அப்படியே பதிலுடன் கொடுத்துருக்கோம். எந்த கேள்வியும் ஒமிட் பண்ணாதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ மெட்டீரியலாக வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் டீட்டெயில்ஸ் அப்டேட் பண்ணுறோம். ஆறு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை ஆல் சப்ஜெக்ட்டும் பாடவாரியாக வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். தேர்விலெல்லாம் ஆக்கப்பூர்வமான கேள்விகள் கேட்பாங்க. அப்படின்னா கிரியேட்டிவ் கொஸ்டின், அதுலேயும் ஒரு மதிப்பெண், இரண்டு மதிப்பெண், மூன்று மதிப்பெண், ஐந்து மதிப்பெண் வினாக்கள் மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணியிருக்கோம். நல்லா கவனமாக படிங்க, அப்போ தான் தேர்வில் நல்ல மதிப்பெண் எடுக்கலாம். இருபத்தி நாலாவது கேள்வி கேள்வி மற்றும் பதிலுடன் வரைபடத்தெல்லாம் வரைஞ்சு அதோட பாகத்தெல்லாம் கரெக்டாக குறிங்க. எந்த கேள்வியும் ஒமிட் பண்ணாதீங்க. ஒவ்வொரு கேள்வியும் முக்கியமான கேள்விகள் தான். உங்களுக்கு எந்த பாடத்துலேருந்து வீடியோ வேணுமோ கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிங்கன்னா நாங்கள் அப்லோட் பண்ண ரெடியாக இருக்கோம். நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணி படிங்க, நல்லா மதிப்பெண் எடுக்கலாம்.
ஆல் சப்ஜெக்ட்டுக்கும் நம்ம வீடியோஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் நம்ம சேனலில். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரெஃபர் பண்ணுங்கள், நம்ம சேனலை விசிட் பண்ணி பார்க்கட்டும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Once again thank you for வாட்சிங் Q B three sixty five.